கடந்த ஆறு நாட்களுக்கும் மேலாக ரிப்பன் பில்டிங் முன்னாடி தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இதை தொடர்ந்து நம்ம திராவிட மாடல் அரசு சார்புல இன்னைக்கு வரைக்கும் யாருமே பேசல அப்படிங்கறதே ஒரு பெரிய கம்ப்ளைண்டா இருந்துச்சு. இன்னைக்கு mayor priya அவர்கள் நேர்ல வந்து பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு பேட்டியும் கொடுத்திருக்காங்க. அந்த பேட்டியை கொஞ்சம் நீங்களே பாருங்களேன்.
அது மட்டும் இல்லாத தூய்மை பணியாளர்களுடன் உடன் அவங்களோட இணைந்து மதிய உணவை அருந்தினார்கள். அது மட்டும் இல்லாத கடந்த மழைக்காலங்களில் வந்து தூய்மை பணியாளர்களிடம் நேரடியாக வந்து அவர்கள் பணியில இருக்கக்கூடிய பணி களத்திற்கே வந்து அவர்களுக்கு வந்து உணவு அருந்துருங்களா, டீ சாப்பிட்டீங்களான்ட்டு நின்று டீ வாங்கி கொடுத்த முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். இது போன்ற முதலமைச்சர் எந்த ஒரு முதலமைச்சரும்.
தூய்மை பணியாளர்களோட சரிசமமா உட்கார்ந்து முதல்வர் அவர்கள் டீ குடிச்சாரு, எந்த முதல்வரும் பண்ணாத ஒரு விஷயம் அப்படிங்கிறது நீங்க எதை குறிக்கிறீங்க? அவங்களும் நம்மள மாதிரி ஒரு மனுஷங்க தான், நமக்காக தான் ஆக்சுவலா அவங்க வேலை செய்யறாங்க. இந்த தூய்மை பணியாளர்களுடைய வேலை அப்படிங்கிறது அவங்களுடைய சொந்த லாபத்துக்காக செய்யற விஷயமானு கேட்டா கிடையாது. நாம போடுற குப்பைகளை தான் அவங்க கிளீன் பண்றாங்க. நாம போயிட்டு வர இடத்த தூய்மையா வச்சுக்கணுன்றதுக்காக தான் அவங்க வேலை செய்யறாங்கன்றப்போ நமக்காக வேலை செய்யற ஒருத்தவங்களோட ஒரு டீ குடிச்ச விஷயத்த இவ்ளோ தூரம் பெருமையா சொல்றதுக்கான காரணம் என்ன?